சரி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இப்போ ஷூட்டிங்லாம் கிளம்பிட்டோம். நம்ம டைரக்டர் சார் தான் வண்டி ஓட்டுறாரு.
சிக்கானே வாணே. ஆ
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு பழகுது. சரி, இறங்க போகிறோம். ஏ
எப்போ இறங்குறோம் எப்போ ஏறணும்னு எங்களுக்கே தெரியாது. ஆனால் ஏற வேண்டிய நேரத்தில் கரெக்டாக ஏறுவோம். அதானே டைலாக்கு சொல்லு, வேற என்னத்த சொல்ல போகிற? ஆ
அண்ணே வாண்ணே அண்ணே.
இறங்குறோம் ஏறுறோன்ட்டு. ஆ, இந்த வர்றப்பா ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கு. நிஷாவுக்கும் எனக்கும் தான் லவ் சீன் போகுது. ம்
லவ் சீன் இங்கேயும் லவ் சீன் தானே? அண்ணா அண்ணா முடி நான் குமரா அண்ணா முடி நான் முடி நான் முடி நான் முடி முடி பேக்கில் போட்டு முடியை போட்டு இது பண்ணி விட்டாரு.
ஆமாம், எல்லா இடத்துலையும் லவ் தான். ஓ எங்க? ஓகே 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 எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
இப்போ எனக்கு ஷார்ட் இல்லை பாருங்க. டைரக்டர் சார் சிக்கா அண்ணாவுக்கும் சிக்கா அண்ணாவுக்கு மட்டும்தான் இப்போ சீன் இருக்குது. நடிச்சிட்டு இருக்காங்க. நான் கார் உள்ள உட்காந்துருக்கேன். ஐயோ ரொம்ப ஏசி போகுது, ஆனால் வேக்குது, முடியல. அப்பா சாமி, ஏசி போனாலும் என்ன கம்மியாக வச்சிட்டாரா இவரு? சார் ஏசி கம்மியாக வச்சிட்டிங்களா? ஐயோ, சரியான வெயில், முடியல. இது வேற. ச்ச. சரி ஓகே. ஏன்னா இப்போ வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க பொழுது. அவ்வளோதான், முடிஞ்சிடும். பாருங்க, இன்னும் மூணு நாளைக்கு இங்கே தான் இருப்பேன். பாய். முடியல முடியல முடியல. வெயில் சரியான வெயில்.